வணக்கம் சார், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன், புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். எங்கள் ஊர் புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு. நான் இந்த வகுப்புக்கு வந்து மொத மொதல் சேர்ந்தது வந்து கிரிதரன் சொல்லக்கூடிய என்னோடது அண்ணன் மாதிரி. அவங்க கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டு அவர் ஒரு மானசீகமாக எனக்கு அண்ணன் மாதிரி அவர் ஆகிட்டார். அவர் தான் வந்து சொன்னார், உங்களுக்கு இந்த இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு அதில் ஒரு ஈடுபாடு இருக்குது தெரியுது, நீங்கள் வந்து இந்த A L P அப்படிங்கக்கூடிய ஒரு ஜாதக முறையை சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை கம்பல்சரி நீங்கள் இதை படிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல தெளிவு முன்னேற்றம் கிடைக்கும், அது என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய முதற்கண் ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவருங்க இல்லை அப்படின்னா நான் இதுக்குள்ளே வந்து நான் என்னை இணைச்சிருக்க முடியாது. முதல்ல அவங்களுக்கு நன்றி. சொல்லிக் கொடுக்குற எல்லாருமே எனக்கு மிகப்பெரிய ஒரு குருமார்கள் தான். இந்த குருமாருக்கெல்லாம் குருமாராக இருந்து இந்த அட்சய லக்கண பத்ததிங்கிற ஒரு ஜோதிட முறையை உருவாக்கி வடிவமைச்ச pothuvudaimoorrthy ஐயாவுக்கு பாதத்தை வணங்கி என்னுடைய செல்ஃப் இன்ட்ரொடக்ஷனை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். இப்போ எனக்கு இந்த அட்சய லக்கண பத்ததி அப்படிங்கிற ஒரு முறை வந்து என்னென்னா, எனக்கு இதுக்கு முன்னாடி இது தெரியுமா, தெரிஞ்சிருக்கியா, யூடியூப் பார்த்துருக்கியா அப்படின்னா அப்படிலாம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரே ஒரு வாட்டி ஒரு யூடியூப் சேனல் மட்டும் பார்த்தேன், பெருசாக அது என்னை பாதிக்கலை. ஆனால் எனக்கு கிரிதரன் சார் சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போய் பார்க்கையில அந்த யூடியூப் சேனலை பற்றி அந்த சாரை பற்றி சொன்னதும் எனக்கு அதுலேருந்து ஜாயின் பண்ணிட்டேன். இதில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு இதில் பெரிய டிஃபிகல்ட்டாக இருந்தது வந்து நாலரை மணிக்கு எப்படி எந்திரிக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய எனக்கு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் நாலரை மணிக்கெலாம் எந்திரிச்சதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டம். நாலரை மணிக்கெலாம் எந்திரிச்சதே கிடையாது. ஸோ அந்த ஆனால் எனக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே உள் உணர்வு இருந்துகிட்டே இருக்கும், எப்போயாச்சும் காலையில் வெள்ளனை எந்திரிக்கணும், வெள்ளனை எந்திரிக்கணும். ஏன்னா வெள்ளனை எந்திரிக்கிறதுங்கிறதே வந்து ஒரு பெரிய எனக்கு அச்சீவ்மெண்ட்டாக இருந்துச்சு. அதை என் என்னை உடச்சி அதை நாலரை மணிக்கு எந்திரிக்க வச்சதே எனக்குள்ளே செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருச்சு. ஃபஸ்ட்டு வெற்றியே எனக்கு வந்து நாலரை மணிக்கு எந்திரிச்சது தான். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளாக பயணிச்சுட்டு இருக்கேன். நாலரை மணிங்கிறது எனக்கு இப்போ ஓரளவுக்கு எனக்கு பழகிருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஏழு மணி ஆகிடும் எந்திரிக்கிறதுக்கே. எனக்கு ஃபஸ்ட்டு அதுக்கே மிகப்பெரிய நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, இந்த அட்சய லக்கண பத்ததி அப்படிங்கிறது வந்து ஏதோ நார்மலாக எல்லோரும் சொல்லித்தர மாதிரி சொல்லித் தருவாங்கன்னு பார்த்தா ஒரு நாளுக்கு ஒரு நாள் day by day day by day வந்து அது எனக்குள்ளே வந்து ஆர்வத்தையும் சரி, எனக்கு ஒரு எந்தூசியா, நான் எனக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு, அடுத்தடுத்து இன்றைக்கி என்ன, இன்றைக்கி ஆதிபத்தியம், இன்றைக்கி கிரக சேர்க்கை, எப்படி இப்படி அது இவ்வளோ இருக்கா, இவ்வளோ இருக்கா, இவ்வளோ இருக்கான்னு என்னுடைய படிநிலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. என்னை அதுவே என்னை வந்து நாலரை நாலு மூணு முப்பது கிளாஸ்னால் நாலு மணிக்கு என்னை எழுப்பி விட்டதே வந்து அதுக்கு எனக்குள்ள ஆர்வம் தான். ஆத்மார்த்தமாக அதை நான் உணர்றேன். அது நான் உள்ளார வந்ததுக்கப்புறம் எனக்கு பேசிக்காக வந்து நான் எனக்கு ராசி நட்சத்திரம் இதெல்லாம் தெரியாது. ராசினா என்ன பார்ப்போம்னா, ஒரு நம்ம டிவி தொலைக்காட்சியில் காலையில் போடுற இந்த மேசராசி ரிஷபராசி, ஓ அதை வச்சு தான் மேசராசி இன்றைக்கி வந்து இப்படி இருக்குது அப்படின்னா ஓ அப்படி தான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது ஒன்றுமே கிடையாது, அதுக்குள்ளே இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது வந்து நான் ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். இதுக்கு வந்து எனக்கு இந்த இந்த வே ஆஃப் மெத்தடிங்கிறதே வந்துட்டு பைசா வாங்கிக்கிட்டு நடத்துகிறாங்கங்கிறத வந்து நான் ஆரம்பத்தில் நினச்சது ஒரே என்னுடைய அந்த அந்த நினப்பு பொய்யுங்கிறத வந்து ஒரு அடி அடித்து நிரூபிச்சிட்டாங்க. ஏன்னா இது நான் வந்து படித்து ஆகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ரொம்ப மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்குது. ஏன்னா இதுக்குன்னு ஒரு கோச்சுன்னு எனக்கு அல் அலாட் பண்ணி அந்த கோச்சை நான் வந்து எனி டைம் எப்போ வேணாலும் நான் வந்து அதை கான்டாக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தட் எனக்கு கொடுத்தாங்க. அதில் எனக்கு கொடுத்த கோச் வந்து வெங்கடேசன் சார். ரொம்ப நான் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வந்து எனக்கு என்னுடைய கோச் வந்து ரொம்ப எனக்கு ஒரு எனக்கு pothuvudaimoorrthy ஐயாவுக்கு அப்புறம் அவர்கிட்ட நான் ரீச் பண்ணி பேசுகிறதுனா வெங்கடேசன் சார்கிட்ட தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான ஒரு கண்டிப்பான ஆள், எப்படியும் படிக்க வச்சுருவார். ஒரு டவுட் நம்ம கேட்குறோன்னா நம்ம டவுட்டை சொல்லி கொடுத்துட்டு ஒரு இப்போ இது பார்க்க மாட்டீங்களா, செய்ய மாட்டீங்களாங்கையில் நமக்கு ஐயோ அடுத்த வாட்டி இவர்கிட்ட நம்ம இப்போ இப்போ செய்யல, நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் தெரிஞ்சுட்டு பேசணுன்னே அந்த இதே எனக்கு பாதி கற்றுக்கிட்டேன். இப்போ கூட ஏதாச்சும் ஒன்றுனா ஆனால் ஹெல்ப் எனக்கு இது எப்படிங்கிறத நம்ம சொல்லிவிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஆசிரியர் கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சுட்டு அதை நம்ம எப்படி எளிமைப்படுத்தி புரிய வைக்கணுமோ அதை புரிய வச்சுருவாங்க எனக்கு. அந்த அளவுல எனக்கு வந்து கோச்சில் இருந்து எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப அது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். எனக்கு என்னுடைய பயிற்சி காலங்களில் இப்போ இந்த நாற்பது நாட்களும் ரொம்ப உறுதியாக இருந்தது என்னுடைய கோச் தான், கோச் சார் தான். அவர் இல்லாட்டி கூட அந்த கிளாஸ் வகுப்புக்கு அப்புறம் ஒரு டியூஷன் போவோம் இல்லையா, அந்த டியூஷன் மாதிரி எனக்கு கோச் சார் எப்பயுமே எனக்கு இருந்து கைட் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்கு எனக்கு மிகப்பெரிய எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு கோச் எனக்கு வந்து வெங்கடேசன் சார் அமைஞ்சதுக்கு. அப்புறம் அந்த மெத்தடை மெத்தட் ஆஃப் வேயிங் வந்து இப்போது சார் வராது, pothuvudaimoorrthy சார் வருவார் ஏழு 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 முப்பது மணிக்கு மேலே. அவர் ஒரு கண்டிப்பு கண்டிப்பார். கண்டிப்பு கையில் நமக்கு என்ன சொல்லணும்னா, எப்பா படிங்கப்பா படிங்க படிக்கிறேன்னா நாளைக்கு வந்து உங்கள் சாரு தான் எடுப்பாங்க, உங்களுக்கு யார் கோச் தான் எடுப்பாங்க, நான்லாம் இனிமேல் வரமாட்டேம்மான்னு சொல்லுவார். ஆனால் எப்படின்னா ஒரு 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 தாய் வந்து படிக்காட்டி சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லுவோம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம போய் விளையாண்டுக்கு இருந்தோம்னா மொதல் கிரவுண்டுக்கு வந்து நின்றுட்டு கூப்பிடுவாங்க, சாப்பிட்டு போய் விளாட்றா அப்படின்னு. அது மாதிரி நமக்கு எப்படியாச்சும் அந்த ஏஎல்பி மெத்தடு அந்த இதை வந்து நமக்கு புரிய வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்கணுங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக உறுதியாக இருந்த ஒரு pothuvudaimoorrthy ஐயாவும் அவங்க கிளாஸ் எடுத்த குருமார்களும். எனக்கு கிளாஸ் எடுத்த குருமார்கள் எட்டு பேர் ஒம்பது பேர் எடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாரு வகை எல்லா வகையான ஸ்டூடெண்ட்ஸும் இருந்தாங்க. இருபது இருபத்தஞ்சி வயசுலேருந்து எழுபது எண்பது வயசு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தகுந்தாப்புல அவங்களுடைய மைண்டுக்கு எப்படி இது உள்ளார போகும், இந்த நம்ம சொல்கிற கருத்துங்கிறது திரும்ப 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 சொல்லி அது அது எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு ஒரு டவுட் எழுதி வச்சு கேட்கலான்னு இருக்கையில் எனக்கு முன்னாடி சக என்னுடைய பயிற்சி பெறவங்க வந்து கேட்குற கேள்வியில் எனக்கு டவுட்லாம் கிளியர் ஆயிரும். அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல ஒரு அனுபவம். இந்த ஏஎல்பி மெத்தடை வந்து நான் கம்பல்சரி நான் இதில் இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அவங்க ப பயிற்சி பெற்று அதை வந்து பல முறையில் தொகுத்து எளிமையாகவும் புதுமையாகவும் நமக்கு ஒரே கைடில் வந்து ஒரு சாஃப்ட்வேராக கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ என்னுடைய மொபைலில் ஒரு ஆப்பாக இருக்கிறது மிக முக்கியமான ஆப், நான் அதில் யூஸ் பண்ணக்கூடிய ஆப் அப்படின்னா அது A L P app தான். ஏன்னா அந்த A L P app open பண்ணால் அது A L P app யாருக்கானது, நம்ம ரொம்ப நமக்கானது, நம்மளை பற்றி உள்ளது, நம்மளுடைய வாழ்க்கை, எதிர்காலம், இப்போ இருக்க காலகட்டங்கள் எல்லாத்த பற்றி நமக்கு கை கையடக்க கையடக்க கணினிக்குள்ளே ஒரு ஒரு ஆப் மாதிரி நமக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து கிரேட் உள்ளது. ஏன்னா அந்த பாதங்கள் எப்போ நமக்கு முடியுது, அந்த பாதம் முடிஞ்சால் நமக்கு அடுத்த பாதம் எப்போ ஆரம்பிக்க போகுது, அது அந்த பாதங்களை நம்ம எப்படி இருந்துக்கலாங்கிறது அந்த சாஃப்ட்வேர்லேயே மொத்தமாக கொடுத்துட்டாங்க ரொம்ப எளிமையாக. ஆனால் அந்த சாஃப்ட்வேருக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ மெனக்கடல் இருந்திருக்குங்கிறத வந்து நம்ம உணர்ந்து பார்த்தோம்னா நமக்கே ஒரு மிகப்பெரிய பல வருடங்களை வந்து பல மணி நேரங்களை வந்து செலவிட்டுருக்காங்கிறது நல்லா தெரியுது. சாஃப்ட்வேர் தயாரிப்புங்கிறது ரொம்ப கிரேட், ரொம்ப கிரேட். இதெல்லாம் வடிவமைச்சு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு எனக்கு ரொம்ப சிரம் தாழ்ந்த வணக்கம். நான் இதை கற்றுக்கிட்ட வகுப்பை வந்து ஒரு ஆறு பேர் ஏழு பேருக்கு மேலே நான் அதை வந்து மற்றவங்களுக்கு ஜாதகம் பார்த்து கடந்த காலங்களை கணிச்சு பார்த்துருக்கேன். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதில் ஒரு அஞ்சாறு பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். எப்படி இவ்வளோ நாளாக சொல்ல முடியுது, இப்போ தானே இப்போ கிளாஸ் இருந்தேங்கிற மாதிரி சொன்னேன், எப்படி ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாளில் உங்களுக்கு எப்படி கரெக்டாக சொல்ல முடியுது, பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. எனக்கு அவங்க சொல்லையில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு முழு திருப்தி அடைந்த நிலைமையை நான் வந்து உணர்றேன். அது அந்த விஷயங்களை வந்து நான் ஒவ்வொரு நாள் நினச்சி நினச்சி பார்த்து நான் பூரிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த வகுப்பு திட்டங்கள் வந்து ஒரு ஒரு டீனேஜ் பசங்களுக்கும் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பசங்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்குள்ளே நம்ம இப்போ வர்றோம், வந்து பார்க்குறோம். ஸோ நம்ம இவ்வளோ க ஒரு கர்மான்னு ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா இங்கே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்ணிக்கிட்டு இருக்க விஷயங்கள் யாரால் நடந்துச்சு, உன்னால தான் நடக்குது, நீ என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு புட்டு புட்டு வைக்கிறாங்க. ஸோ அந்த டீனேஜ் காலேஜ் பசங்க படித்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அடுத்த கட்ட லைஃப் நவு நகர்த்து கொண்டு போகிறதுக்கு எந்த வித இடையூறும் இல்லாமல், எந்த ஒரு மனசை போட்டு தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள் கெட்ட விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாமல் நல்ல அவங்களோட எய்ம் நோக்கி போகிறதுக்கு மிகப்பெரிய தூண்டுகோலாக இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் பிள்ளைங்க இதுக்கு வந்து கம்பல்சரி படிக்கணும். காலேஜ் பசங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்காண்டி படிக்கிற மாதிரி ஒரு ஒரு பயிற்சி கால திட்டங்கள் வந்து ஏஎல்பியில் கொண்டாடணும் அவசியமாக. ஏன்னா ஏஎல்பியில் நாங்களும் இணைஞ்சிட்டோம், நாங்களும் ஏஎல்பியோட ஒரு மிகப்பெரிய மெம்பர் அப்படிங்கிறத நான் வந்து உணர்றேன். இப்போது நான் நான் இருக்கிறது வந்து புதுக்கோட்டை, காரைக்குடியில் வேலை பார்க்குறேன். புதுக்கோட்டை என்னோடய நேட்டிவ், காரைக்குடியில் தான் வேலை பார்க்குறேன் ஏழு எட்டு வருஷமாக. எனக்கு ஃபினான்ஷியல் ஃபீல்டுங்கிற நிறையா பேரை சந்திச்சுட்டு இருக்கேன். ஸோ புதுக்கோட்டையிலையும் காரைக்குடியிலையும் ஏஎல்பியோட இதை வந்து கண்டிப்பாக நான் வளர்த்து நான் என்னால் முடிஞ்ச பங்களிப்பை ஏஎல்பியை பற்றி நான் நிறையா பேருக்கு தெரியப்படுத்தணுங்கிறது என்னோடய ஆர்வம், தனிப்பட்ட ஆர்வம். ஏன்னா இதில் யார் சேருங்க சேர்த்துருங்க அதை பற்றி யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் எல்லோரும் படிக்கணுங்கிறது மட்டும் எண்ணமாக இருக்குது அவங்களுக்கு. அதனால வந்து இதை இதை எண்ணி எண்ணி பார்த்து நான் மறுபடியும் சொல்கிறேன், இதை எண்ணி பார்த்து நான் ஒரு பூரிப்பு அடைகிறேன். ஏன்னா இது இந்த மெத்தட் வந்து ஒரு கூட்டு குடும்ப தத்துவத்தை வந்து வளர்க்கும்னு நான் நினைக்கிறேன். இது எப்படி நினைக்கிறதுனா, இப்போது அந்த அந்த குடும்பத்தில் ரெண்டு பேர் படிச்சிட்டாங்கன்னா இதில் இதில் நம்ம என்னென்ன கூட்டு குடும்பத்தை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கூட்டு குடும்ப தத்துவங்கிறது கிராமங்களில் இப்போயே குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. கிராமங்களில் தான் இருந்துச்சு, அதுவே குறையுது. அதை வளர்த்து எடுக்கும் அப்படிங்கிற இந்த தத் இந்த தத்துவம் வந்து கூட்டு குடும்பத்தை வளர்க்கும், குடும்பத்துக்குள்ளே இருக்க உறவுகளுக்குள்ள ஒரு நன்மதிப்பை கூட்டும், புரிந்துணர்வை கூட்டுங்கிறத நான் நம்புகிறேன்.
எனக்கு இந்த அட்சய லக்கண பத்ததி அறிமுகப்படுத்தின கிரிதரன் சாருக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய கோச் வெங்கடேசன் சாருக்கு ரொம்ப நன்றி. இது எல்லாத்துக்கும் எனக்கு பாடம் எடுத்து எனக்கு கற்பித்த குருமார்களுக்கு ரொம்ப நன்றி. இது எல்லாத்தோடையும் மிகப்பெரிய ஆலமரத விருதாக இருந்து இந்த ஏஎல்பியை வந்து வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்க வாக்கு யோகி ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றி. அவர் பொற்பாதங்கள் பணிகிறேன், அவருடைய ஆசீர்வாதங்களை நான் அணுகிறேன். அச்சயம் வளரும். நன்றி.